நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
திருவள்ளூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஈக்காடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் புல்லரம்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியானது இளம் எழுத்தாளரும் சமூக சேவகருமான தமிழ்வாணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பிரபல செய்தி வாசிப்பாளரும் சமூக சேவகருமான மைதிலி கோபிநாத் கலந்து கொண்டு குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களான நோட்டு புத்தகங்கள், பென்சில், பேனா போன்றவை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து புல்லரம்பாக்கம் உதவி ஆய்வாளர் பரமசிவம் பள்ளி பருவத்தில் மாணவர்கள் கோபப்படக்கூடாது என்று குட்டி கதையுடன் மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார். முன்னதாக ஈக்காடு தொடக்கப்பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படித்து வரும் மாணவன் சஞ்சித் பிளாஸ்டிக் பை பயன்படுத்துவதால் ஏற்படும் நன்மை தீமைகள் குறித்து மாணவர்களிடையே உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் வினோத், ஞானமணி மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர், உதவி ஆசிரியர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் ஆரோன்.
நைன் சரிங்களா?
நோவா? ஓகே, சரி. ஆன்ட்டி கதை சொல்லிட்டேன். அந்த கதையில உங்களுக்கு என்ன புரிஞ்சுச்சுன்னு யாராச்சும் ஒருத்தர் எனக்கு சொல்றீங்களா? ஒருத்தர். நம்மளால எல்லாம் முடியும். Very good, super. First point. Second point யார் சொல்றா? கிளாப் பண்ணலாமே.
விஷயம் அது உங்களுக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு மனிதனுமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். கோபம் வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையவே அழிச்சிரும். அதனால கோபம் படவே கூடாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு பையனுடைய ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கீழே, ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வச்சிருக்கீங்களா யாராவது? ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கீழே ஒரு பேப்பர் வச்சு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு நாற்பது ரூபா கொண்டு வருவாங்க. அதை ஒரு பையன் பார்த்துக்கிட்டே இருந்து அந்த நாற்பது ரூபாய் எடுத்துட்டு போயிட்டான். எடுத்துட்டு போனது மட்டும் இல்லாம அவன் தான் எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்லாம இன்னொருத்தன் மேல பழிய போட்டான். அவனால அந்த கோவத்தை தாங்க முடியல.
வணக்கம், நான் யார் என்று தெரியவில்லை. நான் தான் பிளாஸ்டிக் என்கிற நெகிழி. என்னை நீங்கள் எங்கும் காணலாம், எதிலும் காணலாம். நான் பல நிறங்களில் இருப்பேன். நான் நீங்க பார்க்கிற எல்லா இடங்களிலும் மலர் போல குப்பையாக இருப்பேன். நான்
அவங்கள அனுப்பிச்சிடலாமா? கேர்ள்ஸு கேர்ள்ஸ் பேர் வாங்கம்மா ஃபர்ஸ்ட்.
ஃபாலோ பண்றதுக்காக நம்ம ஸ்கூலுக்கு தேடி வந்திருக்காங்க. ஸோ இந்த நல்ல உள்ளங்களை வந்து ஆஹ், வாழ்த்துறோம், வணங்குறோம். யா- இன்னைக்கு வந்து உங்களுக்கு அவங்க வந்து ஒரு தன்னார்வலர், ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்குற வகையில உங்களுக்கு இப்போதைக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.